ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை ஏச்சதில்லே முத்துமாரி, நாங்க ஏமாற்றி பொழைச்சதில்லே முத்துமாரி. ஏழைகளை ஏச்சதில்லே முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லே முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாரி. மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேணும் கோட்டையேறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே, முத்துமாரி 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 முத்து முத்துமாரி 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 முத்துமாரி, ஏ ஆத்தா முத்துமாரி.
என்ன சார் நிஜமாவே அருள் வந்துருச்சா உங்களுக்கு? அப்புறம் கூப்பிடும் யாரு? இறக்குறதுக்கு இறக்குறதுக்கு ஆளை கூப்பிடணும் போல இருக்கே. பக்கத்துலயே இருக்காங்க. ஆஹ் சரி, ஓகே. ஒரு எளிமையான மனிதர் வந்து உண்மையான ஒரு இறை அன்போடு பாடுற பாட்டு. அந்த எளிமையும் அந்த ஒரு இதையும் நீங்க உங்க குரல்ல கொண்டு வந்தீங்க சார். ரொம்ப அழகா இருந்தது. அந்த ரொம்ப இது ரொம்ப எளிமையா ஒரு எப்படி பாட முடியுமோ அந்த மாதிரி ரொம்ப அழகா பாடுனீங்க இந்த பாட்டை. ரொம்ப நல்லா இருந்தது.
நன்றி.
அதுல வந்து ஆலமரம் போல உள்ள எங்க கூட்டம் எங்க எப்பவும் வாழ்த்துங்கிறது நம்ம இசை குடும்பத்தை பத்தி சொல்ற மாதிரி இருந்தது. அந்த லைன் மட்டும், ஆலமரம் போல உள்ள எங்கள் கூட்டம் எங்களை எப்பொழுதும் வாழ்த்தும் அப்படிங்கிறது நம்ம இசை புதிது குழுவை பத்தி சொன்ன மாதிரி இருந்தது. அதுக்கு ஒரு ஸ்பெஷல்.